நம்மேல் தயவு வைத்து நமக்கு இரங்குகிற நல்ல தகப்பனாகிய கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் 38:1. கர்த்தாவே, உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்தில் என்னை தண்டியாதேயும். துதிப்பதற்கு சங்கீதம் 30:5. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தமும் நீதியும் உள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால நாமளும் பரிசுத்தமா நீதியா வாழணும்னு எப்பொழுதும் எதிர்பார்க்கிறார். நாம நீதி கேடான செயலை செய்யும் பொழுதும் பரிசுத்த குலைச்சலான வாழ்க்கை வாழும் பொழுதும் அது தேவனுடைய கோபத்தை நம்ம மேல கொண்டு வருது. அதனால இந்த நாள்ல தேவ கோபம் நம்மை விட்டு நீங்கணும்னு, தேவன் தம்முடைய கோபத்தை விட்டு திரும்பி நமக்கு இரக்கமும் தயவும் செய்யணும்னு கெஞ்சி ஜெபிக்கலாம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதி உள்ள தேவன்தான். ஆனா அதே சமயத்துல நம் மீது தயவும் மனதுருக்கமும் உள்ள தேவனாய் இருக்கிறார். அவருடைய கோபம் நம் மீது ஒரு நிமிஷம் இருந்தாலும் அவருடைய தயவு நமக்கு நீடிய வாழ்வை தந்து நமக்கு நித்திய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதா இருக்குது. அதனால அந்த நல்ல தேவன் நம் மீது உள்ள கோபத்திலிருந்து மனம் மாறி நமக்கு இரக்கம் செய்வார்னு விசுவாசித்து அவரை நன்றியோடு துதித்து உயர்த்தலாம்.